Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இக்காணொளியில் நாம் பார்க்க இருப்பது பிரான்ஸ் நாட்டில் லாச்சப்பல் என்ற இடத்தில் மாணிக்க பிள்ளையார், அதாவது பிள்ளையார் கோயில் தேர் திருவிழா. இத்தேர் திருவிழாவை பற்றிய ஒரு சிறிய தொகுப்பொன்றை காணொளியாக வெளியே காணொளியாக எடுப்பதில் மகிழ்ச்சி. இக்காணொளியில் நான் சென்ற இடங்கள், கண்ட காட்சிகள் அனைத்தும் உள்ளடங்கியதாக அமைகின்றது. முதல்ல நான் ஆலயத்துக்குள் சென்றவுடன் ஆலயத்தை காணவில்லை. ஆலய வளாகத்துக்குள் சென்றவுடன் பிள்ளையார் ஒரு வாகனம் ஒன்றில் பவனி வருவதை கண்டேன். அந்த பின்னுக்கு அர்ச்சனை கூடைகள், அதாவது மக்களுக்கு சுலபமான முறையில் அர்ச்சனை தட்டுக்களை பெற்றுக்கொள்ளும் முகமாக தேர் மூன்று தேர்கள் வருவதற்கு முன்னர் இந்த அர்ச்சனை தட்டுகள் தாங்கிய வாகனம் ஒன்று வந்ததை கண்டேன். அங்கு மக்கள் அனைவரும் தங்களுக்கு ஏற்ற வகையில் அர்ச்சனை கூடைகளை வாங்கி பிள்ளையாருக்கு தேரடியில் அர்ச்சனை செய்வதற்கு தயாரி தயாராகி கொண்டிருந்தார்கள். பார்ப்பதற்கு மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் இருந்தது. ஏனென்றால் சன நெரிசல்களுக்கு வந்த வந்த இடங்களிலே மக்கள் வாங்குறதுக்காக அது ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. உண்மையாகவே மிகவும் சிரமம் இல்லாமல் இருந்துச்சு. நான் கூட அதில் தான் வாங்கியிருந்தேன். மிகவும் ஒரு நல்ல விஷயம். ஏனென்றால் கோயில் அவ்வளோ தே தூரத்துக்கு போய் வாங்கி திரும்பி தேரடிக்கு வரக்கிடையில் எங்களுக்கும் சரியான சிரமமாக இருக்கும். யானை படை சூழ குடை கொடி ஆலவட்டம் போன்ற மரியாதையுடன் பிள்ளையார் தேர் திருவிழா வரும் காட்சி மிகவும் அழகாக இருந்தது. உண்மையாக பார்க்குறதுக்கு எனக்கு நல்லூர் கோவிலில் இருந்தது போன்றதான் என்னுடைய மனக்கண்ணோட்டம் அப்படியே கண்முன்னே நின்றது. ஏனென்றால் நல்லூர் திருவிழாவில் மூன்று லட்சம் பேருக்கு மேற்பட்ட மக்களை நாங்கள் அந்த நல்லூர் திருவிழா நல்லூர் கந்தன் ஆலயத்தில் நாம் காணலாம். அதுபோலவே இந்த பாரிஸ் நகரில் லாச்சப்பல் பிள்ளையார் கோயில் திருவிழாவிலே எங்கு பார்த்தாலுமே மக்கள் கூட்டம், திரள் திரளாக பக்தர்கள் அணிவகுத்து நின்றார்கள். பார்க்கறதுக்கு உண்மையாகவே அழகாக இருந்துச்சு. எல்லாரும் நம்ம கலாச்சார ஆடைகளுடன் அழகாகவும் நேர்த்தியாகவும் வந்திருந்தார்கள். யாரும் அந்த ந நவநாகரிக ஆடைகள் வந்ததை நான் காணவில்லை. மிகவும் அழகாக இருந்தது. அந்த அந்த அழகை தொடர்ந்து பால்குடம் ஏந்தி வருதல், பெண்கள் பெண் பக்தர்கள் பால்குடம் ஏந்தி வந்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி கொண்டிருந்தார்கள் பிள்ளையாருக்கு. மிக அழகாக இருந்துச்சு இதை பார்க்குறப்போ. அப்படியே பின்னால் பார்த்தா பால்குடம் ஏந்தி வர்றவர்களுக்கு போகிறதுக்கு பின்னால் மேள கச்சேரி, அதாவது மேளநாத மேளம் நாதஸ்வரம் போன்றன இசைக்கப்பட எங்களுடைய மாணிக்க பிள்ளையார் ஆலய தேர் திருவிழா வெகு விமரிசையாக களை கட்டியது. பார்க்குறதுக்கு மிகவுமே சந்தோஷம். அந்த மேள கூட்டங்களை கண்ட உடனே உண்மையாக ஊரில் தான் நாங்கள் இங்கே எங்கே அதை பாத்திர போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அந்த மனநிலைமை இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தது உண்மையாகவே சந்தோஷம்.
அந்த இடத்துல அப்படி மக்கள் எல்லாருமே ஒன்றிணைஞ்சு அந்த ஒரு இடத்துல அந்த திருவிழாவை அந்த பிள்ளையாருக்கு செய்த அந்த விதம் கண்கொள்ளா காட்சி அளித்திருந்தது. மிகவும் சந்தோஷம். அப்படியாக அதைத் தொடர்ந்து காவடி, பால்குடம் ஏந்திய பெண் பக்த அடியார்களுக்கு பின்னால் காவடி, கண்கொள்ளா காட்சி. காவடிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக ஆடப்பட்டு கொண்டிருந்தன. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்துவதற்காக மெய் மறந்து அந்த பாடல்களுக்கு மெய் மறந்து காவடிகளை ஆடிக்கொண்டு வந்தார்கள். உண்மையாகவே அழகாக இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. இந்த காவடியெல்லாம் இனி எப்போ பார்க்குறது, எப்போ நாங்கள் ஊருக்கு போகிறது அப்படின்ற மாதிரி தான் இந்த மனநிலைமை. உண்மையாகவே நான் இங்கே பார்த்ததில் சந்தோஷம். சரி, இனி வருஷத்தில் ஒரு தடவையாக பார்த்துடலாம்ன்ற ஒரு மன திருப்தி இப்போ இருக்குது எனக்கு. அழகாக இருந்துச்சு உண்மையாகவே. நான் இது நான் பிரான்ஸுக்கு வந்து முதல் தடவை பார்க்குற திருவிழா. நாற்பது வருடங்களை தாண்டி தேர் திருவிழா இதே விமரிசையாக மூன்று நாள் அந்த தெருக்கள் எல்லாம் முடக்கப்பட்டு அந்த நாட்டு அரசாங்கத்திடன் ஒரு பெர்மிஷன், அதாவது அனுமதி கேட்டு நடத்தப்படும் பெரிய ஒரு திரு திரு தேர் திருவிழா. உண்மையாகவே தமிழர்கள் நம்மளுடைய கலாச்சாரங்கள் எங்கும் சளைத்தவர்கள் என்பதன் இல்லை என்பதற்கு இது மிகவும் ஒரு அழகிய எடுத்துக்காட்டு. நம்முடைய பிள்ளைகளுக்கு வருங்காலத்தில் இது ஒரு பெரிய ஒரு வரலாற்று சான்றாக கூட அமையலாம், அமையும் என்று நான் நினைக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து கற்பூரச்சட்டி ஏந்தி வர பெண்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக பக்தர்கள், பெண் பக்த அடியார்கள் அப்படி தலையில் கற்பூரச்சட்டி ஏந்தி பிள்ளையாருக்கு நேர்த்திக்கடனை செலுத்தி கொண்டிருந்தார்கள். உண்மையாகவே பயபக்தியாகவும் உணர்வு பூர்வமாக இருந்தது அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு அப்படி ஒரு காட்சியை கண்டதும். அதை இந்த ஒரு புலம்பெயர் நாட்டில் மிகவும் அழகாக நேர்த்தியாகவும் வந்து கொண்டு அந்த பிள்ளையாருக்கும் தங்களுடைய நேர்த்திகளை தங்களுடைய தாங்கள் தங்களுடைய குடும்பங்களுக்கு நினைத்து ஒவ்வொருத்தர் வேண்டுதல்கள் வைத்திருப்பார்கள். உண்மையாகவே அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவாகவும் அழகாகவும் இருந்துச்சு. எந்த தடைகளும் இல்லாமல் அழகாக செய்து கொண்டிருந்தார்கள். அப்படியே லாச்சப்பல் மாணிக்க பிள்ளையார் கோயிலுக்கு மூன்று தேர்கள் இழுக்கப்படுகின்றன. அம்மன், முருகன், பிள்ளையார் என அழகாக மூன்று தேர்களும் ஒன்றன் பின் ஒன்றாக அவ்வளவு சன நெரிசல் கூட்டத்திலேயும் அழகாக வந்து காட்சியளித்துக் கொண்டிருந்தார்கள். அதோடு சில சிலம்பம், இந்த சிலம்பம் சுத்துதல், தடிகளை கொண்டு சிலம்பம் சுத்துதல், உண்மையாகவே வாள் அதில் வச்சு செய்கிறது உண்மையாகவே அந்த பாரம்பரிய நிகழ்வுகளையும் கண்ணோட்டமாக சில சில காட்சிகளை அதில் காண்பித்திருந்தார்கள், செய்திருந்தார்கள். பார்ப்பதற்கு பிள்ளைகளை கூட நாங்கள் சொல்லக்கூடியவாறு இருக்கும், இப்படி இதாண்டா இதுதான் அப்படின்ற மாதிரி. அப்படி ஒரு சூழலில் அழகாக அந்த ஆலய வளாகத்தில் ஆலய சூழல் தெய்வீகத்தன்மையுடனும் மன நிறைவுடனும் அந்த ஒரு ஆலய வளாகம் உண்மையாகவே காட்சி அளித்தது. எங்கு பார்த்தாலுமே மக்கள் கூட்டம். அதோடு இந்த நாட்டு அரசாங்கம் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு அந்த இடையூறு ஒன்றும் இல்லாமல் ஏதோ பிரச்சனை ஒன்றும் வராமல் அந்த நாட்டு போலீஸ் அதிகாரிகள் கூட எங்களுடைய கோயில் தேர் திருவிழாவுக்கு ஒழுங்கமைத்து அது அவர்கள் கூட அதை வடிவாக வழிநடத்தி கொண்டிருந்தார்கள். அது கூட எங்களுக்கு மிகவும் ஒரு சப்போர்ட்டாகவும் இருந்தது. அதோடு எங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு. இது சிலம்பம் சுத்துதல் நிகழ்வில் இருவர் உண்மையாக அழகாக இருந்துச்சு. நான் அதில் நின்று மெய் மறந்து உண்மையாக பார்த்து கொண்டிருந்தேன். பார்க்குறதுக்கு ஏதோ முயன்ற அளவுக்கு முயற்சி செய்திருந்தார்கள் சிலம்பம் சுத்துதலை பார்த்து அழகாக அதையும் ஒரு காணொலியாக எடுத்துக்கொண்டிருந்தேன். அத்தோடு என்னுடைய மாணவர்கள் அங்கு நான் சென்ற பொழுது என்னுடைய மாணவர்கள் அனைவரையும் சந்தித்திருந்தேன். நிறைய பேர் உண்மையாகவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது முப்பது ஸ்டூடெண்ட்டை உண்மையாகவே நான் அங்கே பார்த்துருந்தேன். வந்து என்ன கண்டதும் வந்து கதைச்சு கட்டி அணைச்சு முத்தமிட்டு தங்களுடைய முதல் நாள் தான் முப்பதாம் தேதி தான் எங்களோட இறுதியாண்டு தமிழ் தேர்வு பரீட்சை முடிவுகளும் அறிவிக்கப்பட்டிருந்தன. அப்போ அவர்கள் அந்த ஆலய சூழலில் வந்து சொல்லி ஆசீர்வாதம் பெற்று சென்ற அந்த அழகிய தருணம் உண்மையாகவே என்னால் மறக்க முடியும். நான் அங்கு கோயிலுக்கு போனதும் சொந்தக்காரரை யாரையும் கண்டதுன்றதில்லை. என்னுடைய பிள்ளைகளை மட்டும் நான் அங்கே கண்டிருந்தேன். எல்லோரையும் எல்லோரும் என்னை தேடி, நான் சில பேரை நானே காணல, அவர்கள் என்னை தேடி வந்து கண்டு கதைச்சு போனது உண்மையாகவே மிகவும் அழகாகவும் ஆனந்தமாகவும் இருந்தது. என்னென்னா அந்த இடத்துல நான் என்னுடைய பிள்ளைகளையாவது நான் சந்தித்திருந்தேன் என்ற ஒரு மன திருப்தி. அதான் எங்கே சென்றாலும் எங்களுக்கான உறவுகள் யார் என்பதை கடவுளே காட்டி கொடுப்பார் என்ற மாதிரி உண்மையாக என்னுடைய பிள்ளைகள் என்னிடம் வந்து ஆசீர்வாதம் பெற்று சென்ற அந்த அழகிய தருணம் மிகவும் சிறப்பாக இருந்தது. நானுமே உண்மையாகவே அந்த இடத்துல சந்தோஷமாக இருந்தேன். இப்படி ஒரு ஆலய சூழலில் இந்த ஒரு புலம்பெயர் நாட்டில் என்னுடைய மாணவர்கள், அதாவது இங்கேயும் வந்து நான் கல்வி கற்பித்து கொடுத்த மாணவர்கள் என்னோட வந்து கதைச்சி போனது உண்மையாகவே சந்தோஷம். இப்படி மிகப்பெரிய ஒரு அதனை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு சன மக்கள் கூட்டத்தின் நடுவே பிள்ளையார் அழகாக தேரில் காட்சி அளிக்கும் விதம், தேங்காய்கள் உடைத்து பிள்ளையாருக்கு அழகாக வரவேற்று கொண்டிருந்தார்கள். பிள்ளையார் தேரில் வரைக்க அந்த தேங்காய் உடைச்சு அந்த பிள்ளையாரை வரவேற்ற விதம் அந்த பக்த அடியார்கள் உண்மையாகவே பக்தி பரவசமாகத்தான் நின்றார்கள் எல்லோருமே. முகத்தில் களைப்போ அல்லது ஒரு சலிப்புத்தன்மை எதுவுமே இல்லாமல் தெய்வீ தெய்வீகத்தன்மையுடனும் பரபரப்புடனும் சந்தோஷமாக உண்மையாக ஒரு தேங்காய் பாதியம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சிச்சு. அதையும் கையில் எடுத்து அதையும் குத்தி அந்த தேங்காய் எடுத்தாலே குத்தி சாப்பிட்ற வழமை தானே தேரடியில், அதையுமே நாங்கள் எடுத்து சாப்பிட்டு தேர் பவனி வந்த அந்த அழகிய விதம் உண்மையாக அழகாக இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு மகிழ்வாகவும் நிறைவாகவும் இருந்துச்சு. அதை பார்த்ததில் உண்மையாகவே சந்தோஷம், மனசுக்கு உண்மையாகவே நிம்மதி. இந்த நாட்டில், அதுவும் ஒரு புலம்பெயர் நாட்டில் இப்படி ஒரு திருவிழாவா என்று நினைக்கும் போது இப்போவுமே எனக்கு நம்ப முடியாமல் இருக்கிறது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாரும் சொல்லுவேன், நம்ம லாச்சப்பல் பிள்ளையார் கோயில் தேருக்கு போகணும் போகணுமென்னு. போன வருஷம் கூட உண்மையாக எனக்கு போகிறதுக்கு நான் இங்கே தான் நின்றேன், ஆனால் போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனால் நான் அதை பெருசாக அதை இப்படித்தான் இருக்குமென்று நான் நினைக்கல. நான் இந்த வருஷம் போன வருஷம் எல்லாருமே சொன்னதை வச்சு இந்த வருஷம் எப்படியா போய் பார்த்துருவோணுமன்றது, பிள்ளையாரை பார்த்துருவோணும் அப்படின்றது என்னுடைய இது. பெண்கள் தேர் இழுக்கிற அந்த காட்சி மிகவுமே அழகாக இருந்துச்சு. நான் அதை பார்த்து கொண்டிருக்கையில உண்மையாக பெண்கள் தேர் இழுத்து கொண்டு வந்த அந்த விதம் அழகாக இருந்துச்சு. இது அப்படி இந்த முறை ஒரு மாதிரி லாச்சப்பல் தேரையும் போய் லாச்சப்பல் பிள்ளையார் கோயில் தேர் திருவிழா அந்த தினத்தையும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. மிகவுமே அழகாகவும் மனசுக்கு எனக்கு இன்றைக்கு நிறைவாக இருந்த இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை உண்மையாகவே சந்தோஷமும் நிறைவான நாள் என்று தான் சொல்லணும். ஏனென்னா நான் எல்லாரையும் சந்தித்து மகிழ்வுடன் அன்பை பரிமாறிக்கொண்ட நிகழ்வும் லாச்சப்பல் பிள்ளையார் கோவில் என்றால் இதுதான். ஒரு சிறிய இடத்துல அந்த பிள்ளையார் இருக்கிறார், அந்த மாணிக்க பிள்ளையார். ஆனால் எத்தனையோ லட்சம் பேர்களை அந்த இடத்தில் குவிய வைத்திருக்கின்றார். அதுதான் அவருடைய மகிமை, அந்த பக்தி, அதாவது அவர் மேற்கொண்ட பக்தி, அந்த பிள்ளையாரின் மேல் பக்தர்கள் கொண்ட பக்தியின் அடையாளம். இவ்வளவு பெரிய ஒரு இத்தனையோ லட்சம் பேரை தன்னில் தன்னிடத்தில் தன் வளாகத்தில் கூட வைத்தது தான் அந்த மாணிக்க பிள்ளையாரின் மகிமை. இந்த மகிமை எப்போதும் எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேர வேணும். இந்த பிள்ளையாருடைய இந்த பெருமை வந்து எங்களுடைய கலை கலாச்சார நிகழ்வுகள் அனைத்தும் எங்களை தாண்டி எங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் என எங்கள் எத்தனை எத்தனை தலைமுறை தாண்டியும் தமிழர்களுடைய பண்பாடு அழியாமல் இப்படியே தொடர வேண்டும் என்பது தொடரவே வேண்டும். இது பிள்ளையாரின் அருளாசியும் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.
இத்தருணத்திலே அவரையும் நினைவு கூர்ந்து கொள்கின்றோம். விநாயகர் பெருமானை வேண்டிக் கொள்கின்றோம். நம்மவர்களுக்காக அவர் ஸ்தாபித்த இந்த ஆலயமானது சிறப்பாக தொடர்ந்தும் பல பல நூற்றாண்டுகள் பயணப்பட வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய வேண்டுதலாக அமைகின்றது.
எம்பெருமான் இப்பொழுது வீதிவலம் வந்து கொண்டிருக்கின்றார். எம்பெருமானுடைய அருள் வேண்டி பக்தர்கள் பக்தி பரவசமாக காவடிகள் ஆட பின்னால் கற்பூர சட்டிகள் ஏந்தி ஏந்திய வண்ணம் எம்பெருமான் தேர்பவனி வந்து கொண்டிருக்கின்றார். எம்பெருமானுடைய அருளை வேண்டி பக்தர்கள் வீதி ஓரமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அன்பு பக்தர்களே, நீங்கள் அனைவரும் கந்தனுக்கு அரோகரா, கணபதிக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்ற அந்த அற்புதமான வசனங்களோடு மெல்ல மெல்ல நகர்ந்து எங்களுடைய பிள்ளையார் ஆலயத்துக்கு செல்லுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். இடையிலே நின்று இடையூறுகளை செய்யாமல், நெருக்குதலை ஏற்படுத்தாமல் எம்பெருமான் விதியால் வரும்போது நீங்கள் அந்த எம்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்றால் மெல்ல மெல்ல நகர்ந்து செல்லுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கணபதிக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
அரோகரா என்ற கோஷணத்தோடு அன்புறவுகளே மெல்ல மெல்ல நகர்ந்து செல்லுங்கள். எம்பெருமான் இப்பொழுது டோரா தூணுக்கு முன்பாக தேர் பவனியாக வந்து கொண்டிருக்கின்றார். எம்பெருமானின் அருள் வேண்டி பக்தர்கள் முண்டி அடித்த வண்ணம் முன்னுக்கு செல்லுமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றோம். அன்பு பக்த கோடிகளே, எம்பெருமான் இப்பொழுது ரீகன் ஜுவல்லரிக்கு முன்பாக வர இருக்கின்றார். எம்பெருமானுடைய அருள் வேண்டி.
பாட போறார். இந்த மேடையை நாங்கள் கொஞ்சம் அவருக்கு நாங்கள் அப்படியே கிளியர் பண்ணி கொடுக்கலாம். நீங்க எல்லோரும் இருந்து தொடர்ந்து வரப்போகின்ற இன்னும் உங்களுக்காக பல நிகழ்ச்சிகள் இருக்குது. காலத்தை பொருட்படுத்தாமல் நாங்கள் நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தந்து கொண்டே இருப்போம்.